வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வைகுண்டஏகாதசி தினத்தன்று பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைக்க பெருமாளுக்கு பிடித்த எந்த ஒரு விஷயங்களை நாளைய தினத்தில் கட்டாயம் செய்ய வேண்டும், பெருமாளை எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை அறையில் நாளைய தினத்தில் எந்த 3 மங்களகரமான பொருட்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பணத்தடையானது நீங்கி பண வரவு அதிகரிக்கும், வீட்டில் செல்வ செழிப்பானது பெருகும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஏகாதசி விரதமானது பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு விரதங்களில் ஒன்று. அதிலும் மார்கழி மாதம் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய வைகுண்டஏகாதசி விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் பெருமாளை பூஜித்து வழிபாடு செய்வது, பெருமாளுக்கு பிடித்த ஒரு சில விஷயங்களை நாம் செய்வது பெருமாளுடைய பரிபூர்ண அருளாசியை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ செழிப்பு சகலவித சௌபாகியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. வைகுண்டஏகாதசி விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்தது, மோட்சத்தை தரக்கூடியது. இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது. வாழ்வின் இறுதியில் பெருமாளுடைய திருவடிகளில் இடமளிக்கக்கூடியது. வைகுண்டஏகாதசி தினத்தன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளைக்கு முன்பாகவே எழுந்து நீராட வேண்டும். பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அதற்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை கண்குளிர தரிசித்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினமான வைகுண்டஏகாதசி தினத்தன்று பெருமாளுக்கு தாமரை மலர் மற்றும் துளசியை கொண்டு வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. பெருமாளை தரிசித்த பிறகு வீடு திரும்பி பெருமாளுடைய திருவுருவ படத்தை பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். தாமரை பூவை கொண்டு பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. பெருமாளுக்கு இதை தவிர மஞ்சள் நிற பூக்களானது மிகவும் விருப்பமானது. மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ளலாம். அதிலும் ஏகாதசி திதி என்று மஞ்சள் நிற பூக்களை கொண்டு பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. இதை தவிர கட்டாயம் ஏகாதசி திதியன்று பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். துளசி இலை அல்லது புஷ்பங்களை கொண்டு பெருமாளுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அன்றைய தினத்தில் பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய பாடல்கள், விஷ்ணு புராணம் அல்லது விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை படித்து பெருமாளை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. நாளைய தினம் காலை மாலை இரு வேளையுமே கட்டாயம் துளசி செடிக்கு அருகில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். துளசி செடிக்கு அருகில் ஒரு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய நம, ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய நம என்ற மந்திரத்தை 11 முறை உச்சரித்து துளசி செடியை வணங்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வதனால் மகாலட்சுமி தாயாருடைய அருள் மற்றும் பெருமாளுடைய முழு அனுகிரகத்தை நீங்கள் பெற முடியும்.
பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய துளசி தீர்த்தத்தை கட்டாயம் வைக்க வேண்டும். நீங்கள் வைக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரம், 2 துளசி இலைகள், 2 ஏலக்காவை சேர்த்து துளசி தீர்த்தத்தை பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக வைக்க வேண்டும். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான நைவேத்தியங்களில் அவல் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை பெருமாளுக்கு படைத்து நாளைய தினத்தில் வழிபாடு செய்யலாம். அல்லது எளிமையான முறையில் டைமண்ட் கற்கண்டுகள், 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இவற்றை வைத்து நாளைய தினத்தில் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய பச்சை கற்பூரத்தை கட்டாயம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதையடுத்து நாளைய தினத்தில் 5 ஏலக்காவை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஏலக்காயானது பணத்தடையை நீக்கி பணவரவை தரக்கூடியது, பண வசியத்தை தரக்கூடியது. இதையடுத்து நாளைய தினத்தில் ஒரு துண்டு விரலி மஞ்சளை பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சள் ஆனது மங்களத்தை தரக்கூடியது, சுபிக்ஷத்தை தரக்கூடியது, வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது. மஞ்சளை வைத்து நீங்கள் நாளைய தினத்தில் வழிபாடு செய்வது பெருமாளுடைய அனுகிரகம் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது. சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, நல்ல ஒரு பண வரவை தரக்கூடியது, தன லாபத்தை தரக்கூடியது. அதனால் நாளைய தினத்தில் கட்டாயம் இந்த 3 பொருட்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. பணத்தடை உள்ளவர்கள், பண பிரச்சனை அதிகமாக உள்ளவர்கள், சுப காரியங்களில் தடை உள்ளவர்கள் நாளைய தினத்தில் வாழை மரம் எங்கு இருக்கிறதோ அங்கு சென்று வாழை மரத்துக்கு மஞ்சள் நீரை சிறிதளவு தெளிக்க வேண்டும். அதற்கு பிறகு வாழை மரத்துக்கு அருகில் ஒரு மண் அகல்விளக்கில் நெய்யிட்டு தூய்மையான பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைத்து வாழை மரத்தை வணங்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடைகளானது நீங்கும், பண ரீதியான பிரச்சனைகளானது நீங்கும், சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய அனைத்து வித தடைகளுமே நீங்கி காரிய வெற்றியானது கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாளை வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.